Hi student, Thalaannan YouTube channel. Alagappa University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் எல்லாருமே வந்து இங்கிலீஷில் காமன் இங்கிலீஷில் ஃபஸ்ட் செமஸ்டர் படிக்கிற எல்லாருமே சார் எங்களுக்கு ஒரு ஃப்ரீ seminar கிளாஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. அந்த மாணவர்களுக்கான இங்கிலீஷ் 12வது அந்த பாடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான டாப்பிக்கை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது முழுக்க முழுக்க தமிழில் சொல்லியிருக்கேன். மாணவர்களுக்கு இதை பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக அதை இங்கிலீஷில் எழுதிக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. Alagappa University Distance Education, Alagappa University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்காக காமன் இங்கிலீஷ் பேப்பர் தான் seminar, ஃப்ரீ seminar மாணவர்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. ஃப்ரீ seminar காமன் இங்கிலீஷ் இந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 12Aன்னு வரும், 12ன்னு வரும். இந்த பேப்பருக்கான ஃப்ரீ seminar தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் எக்ஸாமில் வரக்கூடிய ஒரு பகுதியாக இது இருக்கிறதுனால இது மாணவர்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக இதை வந்து நம்ம எடுத்துருக்கிறோம். நான் வந்து இதை என்ன பண்ணுறேன்னா மாணவர்களுக்காக இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் கிராஜுவேட்டில் எல்லாத்துக்கும் common English important question, Alagappa University important question paper, model question paper கூட நீங்கள் சொல்லலாம். இது வந்து ஃப்ரீ seminar நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரோஸில் முதல் முதலாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது வந்து பார்த்தீங்கன்னா watertheelixiroflifebycvraman அவர்கள் எழுதின ஒரு கதை. அந்த கதையை பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். இந்த கதையை வந்து நான் உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் இப்போ நீங்கள் அதை பார்த்துட்டே இருக்கீங்க. நான் உங்களுக்கு இதை வந்து தமிழாக்கத்தில் நான் சொல்லிடுறேன். அதை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு மாணவர்கள் அது மாதிரி நீங்கள் ஈஸியாக எழுதிக்கலாம். நான் இதை தமிழில் எவ்வளோ அழகாக உங்களுக்கு சொல்லித்தர முடியுமோ அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதை மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். சர் சி வி ராமன் அவங்கள பற்றின வந்து ஃபஸ்ட்டு ஒரு சின்ன நோட்ஸ் பார்த்துடுறோம். சர் சி வி ராமன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்முடைய இந்தியாவுடைய ஒரு பெரிய விஞ்ஞானி. அவருடைய முழு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சந்திரசேகர் வெங்கடராமன். இவர் வந்து 1888இல் பிறந்தார், 1970இல் இறந்தார். இவங்களுடைய சிறந்த படைப்பான ராமன் விளைவு அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து ஒளியை பற்றிய ராமன் விளைவுங்கிறதுக்காக இவங்க வந்து நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய பல்வேறு ஆராய்ச்சிகளுடைய இயக்குனராகவும் பல்வேறுடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் வந்து இவருடைய தாயகமாகவும் இருந்திருக்காரு. மிக சிறந்த ஒரு அறிவாளர், இயற்பியலாளர் அப்படிங்கிறவர் தான் சர் சி வி ராமன் அவர்கள். இவங்க வந்து எழுதின ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு தான் watertheelixiroflifebycvraman அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா இதுக்கு தமிழ் அர்த்தம் என்னென்னா நீர் வாழ்க்கையினோட ஒரு அமுதம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இதோடைய தமிழாக்கம். இதில் நான் வந்து ஒவ்வொரு பேராகிராஃப் வைஸாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ 1 2 2 2 பேராகிராஃப் பார்க்குறோம். முதல் 2 பேராகிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தண்ணீரோட தன்மை, அதோட பண்புகள், அதோட மனித வாழ்வில் அது எவ்வளோ முக்கியத்துவம் பெறுது, இதெல்லாம் வந்து அதை எல்லாத்தையும் தான் நான் அந்த கட்டுரையில் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொதுவாகவே கண்ணுக்கே தெரியாத ஒரு அமுதம்ங்கிற ஒரு பொருளை தேடிக்கிட்டு அதை தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த அமுதம் கிடச்சிச்சின்னா அதை சாப்பிட்டா அது எப்படி இருக்கும் டேஸ்ட்டு, அதை சாப்பிட்டா வந்து நமக்கு இறப்பே கிடையாதாமே, இப்படி மக்கள் அந்த அமுதத்தை குறித்த ஒரு கற்பனையிலே வாழ்ந்துட்டு இருக்கதா சொல்கிறாரு சர் சி வி ராமன். ஆனால் அவங்க கையிலே ஒரு அமுதம் இருக்குது. அந்த அமுதத்தை மக்கள் ஒரு நாளும் பொருட்டாக நினைக்கிறதில்ல, அதை புறக்கணிச்சிருந்தாங்க. அந்த அமுதம் எது? அதுதான் வாட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தண்ணியை பற்றி சொல்கிறாங்க.
இந்த நேரத்தில் அவர் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறார். என்ன அப்படின்னா, நம்ம கண்ணு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேராகிராஃபில் ஒரு நைல் பள்ளத்தாக்கு இருக்குது, ஒரு பாலைவனம், லிபியாங்கிற ஒரு பாலைவனமும் இருக்குது. இந்த ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் கூட ஒன்று வறண்டு காஞ்சி போய் இருக்கும். ஆனால் நைல் பள்ளத்தாக்கு ரொம்ப செழிப்பாக ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்கும். ஆனால் மக்களுடைய கண்களுக்கு ஃபுல்லாக எது தெரியுது? அந்த வறண்ட பாலைவனம் தான் தெரியுதே தவிர அது பக்கத்தில் இருக்கக்கூடிய நைல் நதியினுடைய அந்த அந்த பறந்து விரிந்த இயற்கை காட்சிகள், அந்த மாநில அந்த அமைப்பு வந்து மக்களுக்கு யாருக்கும் என்ன செய்யலை, அது தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக அடுத்த பேராகிராஃப் பார்க்குறோம். ராமன் பாயிண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அடுத்த பேராகிராஃப் பார்க்குறோம். ராமன் வந்து தண்ணீர் வந்து கிராமங்களில் இருப்பு அதிகமாக இருக்கும். எப்படி இருக்கும்? அங்கே குளங்கள் இருக்கும், ஏரி இருக்கும், ஆறு இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மனிதராக இருக்கட்டும், விலங்காக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அது வந்து என்ன செய்யும், தன்னோட தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலப்பரப்புக்கு தண்ணீர் அப்படிங்கிற விஷயந்தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த தண்ணீர் வந்து மக்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா, அந்த தண்ணீருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணீருடைய அமைப்புகள் எல்லாமே இருக்கும். இந்த தண்ணீருக்கு வேறு என்னென்ன அமைப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இங்கே வந்து ஒரு பொதுவாக ஊரில் குளத்துல தண்ணி இருந்தால் தான் ஆட்டோமேட்டிக்காக கிணறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிணத்துல ஆட்டோமேட்டிக்காக தண்ணி பெருகும். தண்ணி கிணத்துல வந்துச்சுன்னா விவசாயம் பெருகும், விவசாயம் பெருகுனா ஆட்டோமேட்டிக்காக உணவு பற்றாக்குறை தீரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதனால் தண்ணி தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தமாக பங்கு வகிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், வைரமுத்து கூட the world வார்னு சொல்லி ஒரு மூணாவது உலகப்போர்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த மூன்றாவது உலகப்போர் எதுக்காக நடக்கும் அப்படின்னா தண்ணிக்காக தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட அவர் எழுதியிருந்தார். இதுதான் நம்ம சசிவன் ராமன் அவர்கள் முன்னாடியே எழுதியிருக்காங்க. அதை விட அடுத்த பாயிண்டில் பார்க்குறோம். இந்த ஆத்தர் ஃபஸ்ட்டு அந்த மென்ஷன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து ராமன் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு மண், இந்த தண்ணி அடுத்தால ஒரு முக்கியமான பண்பு மண். மண் வந்து பார்த்தீங்கன்னா வண்டல் மண். இந்த வண்டல் மண்ணுக்கு ஒரு சிறப்பு பண்பு இருக்குது. என்ன அப்படின்னா இந்த தண்ணியோடு ஓடிக்கிட்டே இருக்க இந்த வண்டல் மண் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக அதை வந்து பெடச்சுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அதை அப்படியே சலிச்சு தூய மண்ணாக கொடுத்துருக்கோம், தூய மண்ணாக எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த துகளை வந்து அதிக தூரம் கடத்திட்டு போய் நம்ம கடல் இருக்குது பார்த்தீங்களா, கடல் தண்ணியும் ஆத்தண்ணிலாம் எங்கே போய் சேரும்? நம்மளோட கடலில் போய் சேரும். இப்போ கடல் தண்ணி ஆத்தண்ணி ரெண்டு ஒன்றா சேர்ற இடத்துல இந்த மண்ணுகள் பூரா போய் அப்படியே படியும். இந்த மண் படியும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து உப்பு வந்து குறைய ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் உள்ள களிமுகம்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் ஃபுல்லாக அதை வளமாகவும் பசுமையாக மாற்றுறதுல இந்த வண்டல் மண் வந்து மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே மண்ணுக்கு இன்னொரு அபாயகரமான ஒரு பண்பு இருக்குது. என்னென்னா மண் அரிப்பு. என்ன அப்படின்னா மண் அரிப்புன்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இந்த மண் அரிப்புனா என்ன அப்படின்னா மண்ணுக்கு மேலே தண்ணி வேகமாக ஓடினாலோ, இல்லை மழை பெஞ்சாலோ, வெள்ளம் வந்தாலோ, இல்லை வந்து மரத்துடைய அந்த வேர்கள் பிடிமானம், அந்த பிடிமானங்கள் மரங்கள் அதிகமாக இல்லாமல் இருந்தாலோ, மரங்கள் அதிகமாக இல்லைன்னா என்ன ஆகும், மரங்களுடைய வேர்கள் தான் மண்ணை இடித்து பிடிச்சி வச்சுருக்கும். அந்த மரங்கள் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக மண்ணை அரிக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாம் சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, இல்லைன்னா மரத்தை ஒட்டி வரப்பு கட்டியிருக்கணும். இந்த வரப்பு வச்சுருந்தாலும் அந்த வரப்பும் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்ன ஆயிரும், மண் அரிப்பு ஏற்பட்டுரும். இந்த மண் அரிப்பை சரி பண்ணலைன்னா நம்முடைய மண் வளம் அழிஞ்சு போகும். மண் வளம் அழிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் என்ன செய்ய முடியாது, நம்மளுடைய உணவு பற்றாக்குறை ஏற்படும், விவசாயத்தை செய்ய முடியாது. அடுத்து வர்ற பார்க்குறோம் சர் சி ராமன் தென் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை பார்க்குறோம். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ அனைத்து வகை உயிருக்கும் உயிர்ப்பிடங்க என்ன இருக்குது, தண்ணி தான் மெயினு. அப்போ தண்ணி நம்ம கண்டிப்பாக பாதுகாக்கணுமா இல்லையா? விவசாய உற்பத்தியில் வந்து பருவமழையை சார்ந்து தான் இருக்குது. அப்போ பருவமழையில் மழை பெய்யும் போது அந்த தண்ணி நம்ம என்ன செய்யணும், அதை சேமிச்சு வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டில் எரிசக்தின்னு சொல்லக்கூடிய நீர்மின்ல இருந்தால் நம்ம கரண்டே எடுக்கிறோம். இந்த கரண்டால் தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, நமக்கு மின்சாரம் அதிலேருந்து தான் கிடைக்கிது. இப்போ காற்றில் எடுக்கிற மாதிரி நீர்லையும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ இந்த மண்ணரிப்பையும் தடுக்கணும், மழை நீரையும் பாதுகாக்கணும், அதே மாதிரி எரிபொருள் கிடைக்கிறதையும் நம்ம என்ன செய்யணும், இதை எல்லாத்தையும் நம்ம வந்து எந்த எரிபொருள் மின்சாரம் நம்ம கிடைக்கிறதையும் நம்ம பாதுகாக்கணும். இது எல்லாத்துக்கும் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அதிகமான முறையில் வந்து நாம் வந்து என்ன செய்யணும், மரங்கள் நடணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க, சர் சி ராமன் சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து தண்ணீருடைய மிகப்பெரிய ஒரு பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்வழி போக்குவரத்து. என்ன அப்படின்னா மிகவும் உலகத்திலே குறைவானதும் விரைவாக செல்லக்கூடிய ஒரு போக்குவரத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நீர்வழி போக்குவரத்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமான போக்குவரத்து, சீக்கிரம் போயிடலாம். அதேமாதிரி எரிபொருள் ரொம்ப கம்மியாக தேவைப்படும். அதனால் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர்வழி போக்குவரத்தை அதிகப்படுத்தணும், அதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நீர் மின்சாரத்தை உற்பத்தி வேணும் அப்படின்னா நம்ம வந்து நீர்வளத்தை பயன்படுத்தி தான் இதை செய்ய முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தரக்கூடிய பொருட்கள் எண்ணில் அடங்காத பொருட்கள். ஆனால் நம்ம மக்கள் என்ன செய்கிறாங்க, உலகத்திலே இல்லாத ஒரு பொருளான அமுதத்தை தேடி ஓடுறீங்க. உங்கள் கையிலேயே அமுதத்தை வச்சுருக்கீங்க. இந்த அமுதத்தை தவற விட்டுறாதீங்க, இந்த அமுதத்தை பாதுகாப்பாக வைங்க. இது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு திரவமாக இருக்கிறனால நீங்கள் அதை என்ன செய்கிறீங்க, அதை வந்து நீங்கள் பெருசாக அதை வந்து கவனம் செலுத்த மாட்டேங்கிங்க. இதில் கவனம் செலுத்துங்க. இந்த தண்ணிக்கு தான் மிக அதிகமான பண்பு இருக்குது. அதனால் தண்ணிக்கு நாம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கமோ அவ்வளோக்குள்ளே இந்த தண்ணி நம்மளுக்கு வந்து பெரிய நமக்கு ஆற்றலை கொடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தண்ணியில் நம்மளால் ஒரு நாள் வாழ முடியுமா? இந்த தண்ணியோட இயல்பும் பண்புகளும் பற்றி தான் இந்த பாடத்தில் வந்து சர் சி ராமன் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமாக கொடுத்துருக்காங்க. இந்த மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு 12 மார்க் கொஸ்டினில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்டிப்பாக சர் சி ராமன் தான். அதனால் மாணவர்கள் thalaannan YouTube channel Alagappa University Distance Education உங்களுக்கு இங்கிலீஷ் நோட்ஸ் ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் எடுத்து போட்டிருக்கேன். இன்னும் இது மாதிரி நிறைய டாபிக் வேணால் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் குரூப் ஒன்று வச்சிருக்கேன். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் குரூப் இருக்குது, அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அப்டேட் தொடர்ந்து வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாங்க. இன்னும் என்ன பாடத்தில் உங்களுக்கு பாடம் நான் கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத மாணவர்கள் தெரியப்படுத்துங்க. இப்படி எடுக்கிறது ஓகேவா, இல்லை லைவில் எடுக்கணும் ஓகேவாங்கிறத மாணவர்கள் உங்களுடைய கருத்தை தெரியப்படுத்துங்க. மீண்டும் நல்ல வழியில் சந்திப்போம். Thalaannan YouTube channel Alagappa University Distance Education December 2015 exam, 2025 exam.